இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜகவினுடைய ஆட்சி நீண்ட காலமாக நடக்கக்கூடிய ஒரு இந்திய மாநிலம். அந்த மாநிலத்தில் ஒரு இளைஞர் பேசக்கூடிய ஒரு காணொலி ஒன்று உலகம் முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பெரும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அப்படி என்ன அந்த காணொலியில் இருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்னால், இந்த காணொலி பேசி காணொலி இடம்பெற்றிருக்கக்கூடிய இளைஞன் ஒரு கிராமத்திலிருந்து பேசுகிறான். அந்த கிராமத்தை சார்ந்த மூன்று குடும்பங்கள் அந்த கிராமத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். எதற்காக தெரியுமா? அந்த மூன்று குடும்பங்களை சார்ந்தவர்களும் காதல் திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதற்காக ஊரை விட்டே விலக்கி வைத்திருக்கக்கூடிய நிகழ்வு பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நடந்திருக்கு. அது மட்டுமல்ல, இனி நான் பேச போறதுதான் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இந்த ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய குடும்பங்கள் அதற்கு மேல சில சட்டங்களை எல்லாம் இவங்க கொண்டு வர்றாங்க, சில தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றுறாங்க. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, காதல் திருமணம் செய்து கொள்பவர்களுடைய குடும்பங்களை முழுமையாக புறக்கணிக்க வேண்டும். அவர்களுக்கு எந்த விதமான அத்தியாவசிய பொருட்களையும் வழங்கக்கூடாது. வேலைக்கு அவர்களை அழைக்கவே கூடாது. இவர்களுக்கு நிலம் இருப்பின் அந்த நிலத்தில் வேலை செய்ய யாரும் போகக்கூடாது. இதை மீறுபவர்கள் அல்லது அவர்களுக்கு நம்மை மீறி ஆதரவு அளிப்பவர்களுக்கு கடும் அபராதம் விதிக்கப்படும். அது மட்டுமல்ல, அவர்கள் இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுவார்கள் என்பதுதான் அந்த காணொலியில் பேசியிருக்கக்கூடிய விஷயம். நான் முதல்ல சொன்னதே சொல்றேன், நீண்ட காலமாக பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மத்திய பிரதேசம் என்று சொல்லக்கூடிய மாநிலத்தில் ரத்லம் என்று சொல்லக்கூடிய மாவட்டத்தில் பஞ்சேவா என்று சொல்லக்கூடிய கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இப்போ அந்த மூன்று குடும்பங்களும் பாதுகாப்பு கேட்டு காவல்துறைக்கு சென்றிருக்கிறார்கள். மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? <laughs> நமக்கு தெரியும் தானே. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நேத்தை கூட நான் ஒரு காணொளி பார்த்தேன். என்ன காணொளி அப்படின்னா, மிக முக்கியமான ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஜி ரேங்கிங்கில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலம். அங்க வந்து பஜனை பாட்டு நடக்குது. பஜனை பாட்டு இவங்க எல்லாரும் இந்த இந்த ஐபிஎஸ் அதிகாரிகள் எல்லாமே உட்கார்ந்துட்டு கூட நின்று பாடுறாங்க. ஒரு பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நடக்கக்கூடிய விஷயம். சரியா? இப்போ இவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது இந்த குடும்பத்துக்கு. இவங்க நேரடியாக என்ன பண்றாங்க அப்படின்னா, காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுக்கிறார்கள். ஆனால் காவல் நிலையத்தை சார்ந்தவர்கள் அந்த புகாரை விசாரிப்பதற்கு தயாராகவில்லை. பிறகு என்ன நடந்தது அப்படின்னா, இந்த காணொலி மிகப்பெரிய அளவில் உலகம் முழுவதும் வைரலாகி மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துகிறது. வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் அங்கே போய் ஒரு விசாரணை அப்படிங்கிறது, அது உப்பு சப்புக்கு தான், ஏதோ போயிட்டு ஒரு விசாரணை அப்படிங்கிற பேரில் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த நொடி வரையிலும் இந்த மூன்று குடும்பத்திற்கும் உரிய பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. இப்போ நான் என்ன கேட்கிறேன், இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதி எழுதியிருக்கக்கூடிய நம்முடைய அரசமைப்பு சட்டம் நமக்கு சொல்வது என்ன? வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் தங்களுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதும் மனம் புரிவதும் அவரவர்களுடைய உரிமை. இதில் யாரும் தலையிடக்கூடாது. எழுபத்தைந்து ஆண்டு காலம் ஆகிறது நமக்கு சுதந்திரம் கிடைச்சு. இவ்வளவு வருடமான பிறகும் கூட ஒருத்தர் விரும்பக்கூடிய துணையை தேர்ந்தெடுப்பதற்கு அல்லது அப்படி தேர்ந்தெடுத்தால் இது போன்ற அச்சுறுத்தலும் இது போன்ற மரண பயத்தையும் இதே போன்ற சங்க பரிவார கும்பல்கள் ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். இதான் நீங்க பார்த்தீங்கன்னா லவ் ஜிகாத் அப்படிங்கிற பேர்ல பிஜேபிக்காரன் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? காதலர் தினம் கொண்டாடுனா உள்ள போய் தாக்குறது, லவ் ஜிகாத் என்கிற பேர்ல சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை குறிவைப்பது இல்லையா? பார்க்கில் போய் ஏதாவது ஒரு பொண்ணும் ஆணும் உட்கார்ந்து பேசிட்டு இருந்தால் உடனடியாக பிரச்சனை உருவாக்குவது, இதெல்லாம் எந்த எந்த எத்தனை மடங்கு வந்து மோடியினுடைய அதிகாரம் வந்ததற்கு பிறகு இந்தியாவில் அதிகரித்திருக்கிறது என்பதை நாம் இதோடு சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு பக்கம் மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய இது போன்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் பாருங்களேன், நீங்கள் இன்னைக்கு ஒரு காணொலியை பார்த்துருப்பீங்க, அதில் எல்லாருமே அதிர்ச்சியாக இருப்போம். நம்ம எல்லாருமே ஸ்கூலில் படிக்கக்கூடிய சின்னஞ்சிறு பிள்ளைகள், அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய சின்னஞ்சிறு பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு குடியரசு தினத்துக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. எதில்? அவர்களுடைய பாட புத்தகத்தை கிழிச்சு அந்த கிழிக்கப்பட்ட பேப்பரை கீழே போட்டு அதில் சாதத்தை போட்டு கொடுத்துருக்கக்கூடிய காட்சி இன்றைக்கு இந்தியாவில் பெரும்பாலான ஊடகங்கள்லாம் அதை போட்டிருக்கிறாங்க. எல்லா ஊடகங்களில் பார்க்கிறோம். நமக்கு ஒரு பதபதைப்பு வந்துடுது. நம்ம பிள்ளைகள், நம்ம நம்ம பிள்ளைகளாக இருந்தால் நம்ம என்ன பண்ணிப்போம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிலைமை உத்தரப்பிரதேசத்தில் சொல்ல வேணும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் இல்லை. சப்பாத்தியில் மஞ்சள் பொடி தொட்டு சாப்பிடணும், உப்பு தொட்டு சாப்பிடணும். இதுதான் யோகியினுடைய ஆட்சியினுடைய லட்சணம். சரியா? இப்போ இதே மத்திய பிரதேசத்தில் இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஊடகம் தீக்கதிர் என்று சொல்லக்கூடிய ஊடகம், அதில் அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஏழு புள்ளி மூன்று லட்சம் குழந்தைகளை காணோம், பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகளை காணோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க.
பெரும்பாலான குழந்தைகள் பழங்குடி மக்கள், பழங்குடி பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளை காணோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த செய்தி இன்றைக்கு வந்திருக்கு, முடிந்தால் படியுங்கள். அப்போ பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களுடைய நிலைமைகளை பாருங்க. நான் நேற்றைக்கு ஒரு செய்தியை நான் படித்தேன். என்ன அப்படின்னா, ஒரு மிக முக்கியமான ஊடகவியாளர், அவங்க பீகாரில் பல வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய பீகார் மாநிலத்தில் அங்கே இருக்கக்கூடிய பல லட்சம் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எலி தன்னுடைய வலைக்குள்ள சேமித்து வைத்திருக்கக்கூடிய தானியங்கள் இருக்கிறது அல்லவா, இந்த தானியங்களை தேடி பிடிச்சி சாப்பிடக்கூடிய நிலைமையில தான் பீகாரில் இருக்கக்கூடிய பல லட்சம் மக்கள் இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு பீகார் மாநிலம் மிகப்பெரிய வறுமையை சந்தித்து வருகிறது என்று அந்த ஊடகவியலாளர் பதிவு சொல்கிறார். அவங்க வந்து பதிவு செய்கிறாங்க. அவங்க அதை ஆங்கிலத்தில் வேற அதை மொழிபெயர்த்து கொண்டு வரணும், இந்த சம்பவம் இந்த விஷயத்தையெல்லாம் நான் ஆங்கிலத்திலும் எழுத போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆங்கிலத்தில் இது மொழிபெயர்க்கப்பட்டு வந்தால் இன்னைக்கு மோடியும் எல்லாரும் சேர்ந்து சொன்னா உலகின் மிகப்பெரிய மூன்றாவது பொருளாதார நாடு அப்படின்னு வடை சுட்டுட்டு இருக்கிறாங்க. இல்லை, இதெல்லாம் பார்த்தா என்னங்க நினைப்பாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. நான் இறுதியாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு நம்முடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா ஒரு செய்தியை சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? சனாதன தர்மத்தை பின்பற்றுபவர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அரசு இந்த நாட்டில் இனி ஒருபோதும் ஆட்சி அதிகாரத்திற்கு வராது என்று நான் திடமாக நம்புகிறேன் அப்படின்னு அமித்ஷா சொல்றார். இப்போ உங்க சனாதன ஆட்சி தானே நீங்க நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். சனாதன ஆட்சியினுடைய லட்சணம், சனாதனம் என்றால் இப்படித்தான் இருக்கும், சனாதன ஆட்சி என்றால் இப்படித்தான் இருக்கும். எலி வலைக்குள்ள போய் எலி சேமித்து வைத்திருக்கக்கூடிய தானியங்களை எடுத்து சாப்பிடுவது, இதான் சனாதன ஆட்சி. பள்ளிக்கூடத்துல பிள்ளைகள், ஆரம்ப பள்ளிக்கூடத்தில் படிக்க பிள்ளைகள் ஏழு லட்சம் பேரை காணோம். எங்கே? அப்படியும் படிக்க போன பிள்ளைகளுக்கு அவர்கள் படிக்கக்கூடிய பாட புத்தகத்தினுடைய தாள்கள்ல சாதத்தை சாப்பாடை போட்டு ஊட்டுறது, காதலித்தால் குற்றம், விலக்கி வைப்பது, எவ்வளவு பெரிய பிரச்சனை. இதுதான் அமித்ஷா சொல்லக்கூடிய சனாதனம், இதுதான் மோடி சொல்லக்கூடிய சனாதனம், இதுதான் ஆர் எஸ் எஸ் காரர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே சனாதனம் என்பது, இதுதான் சனாதன ஆட்சி. அதனாலதான் சொல்றேன், அரசமைப்பு சட்டத்தை எந்த அளவிற்கு நாம் தூக்கி பிடிக்கிறோமோ, அதை எந்த அளவிற்கு நாம் அதை காப்பாற்றுகிறோமோ, காப்பாற்ற முடிகிறதோ, அதுவரையிலும் தான் இந்திய ஜனநாயகம். இல்லை என்றால் இவர்களுடைய சனாதனம். அதை முன்னரே புரிந்து கொண்ட மிக முக்கியமான மாநிலம் தமிழ்நாடு. அதனால தான் தமிழ்நாடு என்ன செய்தது? சனாதனத்தை வேறறுப்போம் என்று மாநாடே நடத்தியது. ரொம்ப முக்கியமான விஷயம்.
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.